கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக குருபகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசுராசியில் ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் 2024 டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்று நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான வளர்ச்சிகளுக்கும் வெற்றிகளுக்கும் கை கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த ஸ்தானமாக அமைகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை சூரிய பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பஞ்சமஸ்தானத்தை பார்வையால் பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நீங்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக சூரிய பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரணங்களால் தடைப்பட்டு கொண்டிருந்த வாய்ப்புகளை மறுபடியும் முயற்சி செய்து நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல காரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட தருணங்களாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரிய பகவான் உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். இந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த நிலைக்குச் செல்ல முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அருமையான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக உறுதியாக கருதப்படுகிறது. கிரகங்களின் பிறப்பிடமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட ஒரே கிரகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சூரிய பகவான் மிகவும் பலமாக அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக கோச்சாரத்தில் பார்க்கின்றபோது 3, 6, 10, 11 போன்ற இடங்கள் கருதப்படுகிறது. இவ்வாறான இடங்களில் அதிகபட்ச நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானுடைய பார்வையில் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானுடைய ஆட்சி வீடான தனுசுராசியில் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்த தருணங்களாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களை பலமாக உருவாக்குகிறது.
எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பித்தூர்காரகனாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் அனைத்தும் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மிகப்பெரிய அளவிலான திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவானுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் காரியதடைகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்படவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை எளிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார் சூரிய பகவான். பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஜென்மசனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கும்போது சனி பகவானுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான பணம் சார்ந்த நெருக்கடிகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி மகிழ்ச்சி பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கிறார். உங்களுடைய கடினமான உழைப்பை ஸ்மார்ட் ஆக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அதற்கான பலன்களை நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உறுதியாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணத்தை உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார் சூரிய பகவான். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த தருணத்தில் குடும்பம் ரீதியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகள் நீங்கும். உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் நீங்கி இந்த காலகட்டத்தில் உறவுகள் பலப்படுவதோடு மட்டுமில்லாமல் நட்பு வட்டாரம் விரிவடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் அதிக அளவில் கிடைக்கிறது. நல்ல வரன் தேர்ந்தெடுத்து நிச்சயம் செய்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட திடீர் திருமணமென்று கருதக்கூடிய விதத்திலும் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல நேரமாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
பெரிய அளவிலான சிரமங்கள், பிரச்சனைகள், தாமதங்கள், தடைகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக உங்களுக்கு சூரிய பகவான் வாரி வழங்குகிறார். உத்தியோகம் ரீதியான பணிகளில் அதிகாரமும் ஆளுமையும் வாரி வழங்கக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் கட்டுப்பாட்டில் நீங்கள் இருந்தாலும் கூட சூரிய பகவானும் தன்னுடைய ஆளுமையை அபரிவிதமாக உத்தியோகம் ரீதியான பணிகளிலும் வியாபாரம் மற்றும் தொழில்துறை சார்ந்த பணிகளிலும் செலுத்துகிறார். எனவே சிரமங்களும் அலைச்சல்களுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் காண முடியும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் சாதகமாக அமையும். மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பொறுப்புகள் கூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. பணிகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் போது அதற்கான ஆதாயங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக விலகுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சூரிய பகவான் தெளிவுபடுத்துகிறார். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துறை தொழில்துறையை பொறுத்தமட்டில் கடுமையான போட்டிகளும் பொறாமைகளும் இருந்தாலும் கூட நியாயமற்ற போட்டிகள் இருந்தாலும் அவற்றை திறம்பட சமாளித்து உங்களுக்கான லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்மடங்கு அதிக அளவில் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்க பலமாக அமைகிறது. உங்களுடைய பயணங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. விற்பனை மற்றும் நிதி சார்ந்த பணிகளில் புதிய ஒப்பந்தங்களும் விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்களையும் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமாக நிறைந்து இந்த நேரத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு உயரக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை வாரி வழங்குகிறார் சூரிய பகவான். இந்த நேரத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் உருவாக்கப்பட்டு கலைத்துறை ரீதியான பணிகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான சிரமங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் பிரச்சனைகளை தவிர்த்து அரசியலில் உங்களுக்கான இடத்தை பிடிப்பதற்கு அல்லது தக்க வைத்துக் கொள்வதற்கான மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் வாரி வழங்குகிறார். விளையாட்டுத்துறையில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்ததாக அமைகிறது.
மற்ற துறைகளை விட விளையாட்டுத் துறையில் மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை செய்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. மருத்துவத்துறை சார்ந்த பணிகளிலும் ஆசிரியர் துறை சார்ந்த விஷயங்களிலும் நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மாணவர்களுடைய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் சிறப்பாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் விலகி புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக இல்லத்திலும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் செய்து முடிப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணங்களாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உடல் பலம் பெறும். உடல்நலம் மட்டுமில்லாமல் மனநலமும் பலம் பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதில் கடந்து உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்த வளர்ச்சிகள் நிறைந்த தருணங்களாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுகருத்து இல்லை.